Welcome back viewers. Previous இயர்ஸ்ல எஸ்ஏ எக்ஸாம்ஸ்ல சயின்ஸ் பேஸ்டா பயாலஜில இருந்து கேட்டிருக்கக்கூடிய ஒன் வேர்ட்ஸும் அந்த ஒன் வேர்ட்ஸ்க்குரிய சரியான ஆன்சரும் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம என்ன கொஸ்டின் பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, a disease which weakens the bones and makes it brittle is அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எலும்புகளை வலுவிழக்க செய்து அவற்றை உடையக்கூடிய நிலைக்கு கொண்டு செல்லும் நோய் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நாலு ஆப்ஷன் இருக்கு. ஆப்ஷன் ஏ பேரலைசிஸ், அதாவது பக்கவாதம். Option B osteoporosis and option சில ஃபேட்டிக், அதாவது களைப்பு. அண்ட் ஆப்ஷன் டில நர்வ் இம்பல்ஸ் அப்படின்னு நரம்பு தூண்டல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குரிய சரியான ஆன்சர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்ஷன் பில இருக்கக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ் அப்படிதான் இதுக்குரிய சரியான ஆன்சர். ஓகேவா? ஸோ ஆஸ்டியோ அப்படின்னா என்ன மீன் வரும் அப்படின்னா எலும்புகள் அப்படிங்கிற மீன் தான் வரும். ஸோ இதுக்கு என்ன மீனிங், என்ன எதனால இந்த நோய் ஏற்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம போன்ல இருக்கக்கூடிய மினரல் டென்சிட்டியும் மாசா டிக்ரீஸ் ஆகுறதுனால, அந்த கால்சியம் அண்ட் மினரல் டென்சிட்டி எல்லாமே மாசா டிக்ரீஸ் ஆகுறதுனால நம்ம போன் வந்து வீக் ஆகி ஃப்ராக்சர் ஆகுறதுக்கு ஏதுவான நிலையில இருக்கும். அதை எக்ஸாக்டா எப்படி சொல்றது அப்படின்னா, Osteoporosis is a disease in which your bones become weak and are likely fracture, அதாவது உடையக்கூடிய தருவாயில போற அளவுக்கான சூழ்நிலைகளை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? போன்ல இருக்கக்கூடிய சேஞ்சஸ், அந்த அளவுக்கான சேஞ்சஸை ஏற்படுத்துமா. அந்த எலும்பு மஜ்ஜை இது எல்லாத்தையுமே அரிச்சிரும் சொல்றாங்க, எதுவுமே இருக்காது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இன்னைக்கு கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின் என்ன? A disease which weakens the bones and make it brittle is அப்படின்னா, அதாவது போனை வீக்னஸ் ஆகி உடையக்கூடிய நிலைமையில இருக்க தருவாய்க்கு கொண்டு போறக்கூடிய நோய் பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆப்ஷன் பில இருக்கக்கூடிய ஆஸ்டியோபோரோசிஸ். ரீசன் என்ன அப்படின்னா, போன்ல இருக்கக்கூடிய கால்சியமும் மினரலும் மாசா, அதாவது நிறைய அளவுல அதிக அளவுல வந்து டிக்ரீஸ் ஆகுறதா இதுக்குரிய சரியான காரணம். ஓகேவா? ஸோ ஃபுட்ல தேவையான குவான்டிட்டி இருக்கக்கூடிய மினரல்ஸ் அண்ட் கால்சியம்ஸ் இருக்கக்கூடிய ஃபுட் எல்லாமே நம்ம எடுத்துக்கணும் ஃபார் our good போனுக்கு. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்குள்ள நீங்க புதுசா வந்திருக்கீங்க, இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.